என் அன்பு தங்கமே, பௌர்ணமியின் விடியலில் ஒரு நல்ல செய்தியோடு உன் இல்லத்தின் வாசலில் இந்த வராகி நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக என் குழந்தை நீ என்னை உள்ளே அழைப்பாய் என்கின்ற நம்பிக்கையில் என் பிள்ளைக்கென நான் தருகின்ற நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ என்றோ புரிந்து கொண்டிருப்பாயல்லவா? நீ என் மீது கொண்ட நம்பிக்கைக்கும் நீ என் மீது கொண்ட அன்பிற்கும் நான் எப்பொழுதும் கடமைப்பட்டவள் இந்த வராகி. அதனால் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவள் அல்லவா? இன்று அதைத்தான் நான் உனக்கு செய்ய வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்த ஒவ்வொரு விஷயங்களுமே இது நாள் வரையிலும் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷங்களை கொடுத்திருக்கின்றது. இனியும் இந்த சந்தோஷங்களை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தாயானவளின் அன்பு உன்னோடு இருக்க வேண்டும் என்பதை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள். என் பிள்ளையே, இன்று இந்த பௌர்ணமி நாளில் நான் உனக்கு கொண்டு வந்த நல்ல செய்தி என்ன தெரியுமா? உன்னுடைய குலதெய்வத்தின் அருள் உனக்கு முழுமையாக நிறைவாக கிடைத்திருக்கின்றது. அதை உன்னுடைய குலதெய்வமே என்னிடத்தில் சொல்லி நான் கேட்டு தெரிந்து கொண்டேன். அவர்கள் உன் மீது அதிகப்படியான அன்பு கொண்டு உன்னை தேடி வருகின்றார்கள். பௌர்ணமி நாளில் முடிந்தால் நிச்சயமாக நீ உன் குலதெய்வத்தை வணங்கி விடுவது மிகவும் நல்லது. உனக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது, உனக்கான நல்ல நேரம் உருவாகும் பொழுது, உன்னுடைய குலதெய்வத்தை வேண்டி விரும்பி நின்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருந்தால் போதும். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் வந்தாலும் அதை எப்பொழுதுமே நிறைவான மனநிலையோடு ஏற்றுக்கொள்கின்ற என் பிள்ளைக்கு உன்னுடைய குலதெய்வத்தின் அருளாசிகள் நிறைவாக இருக்கிறது என்றால் அதை நீ வேண்டாம் என்று சொல்லிவிட முடியுமா? வேண்டாம் என்று உன்னால் அதை மறுக்க முடியுமா? நிச்சயமாக இதை ஏற்றுக்கொள்ள இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற இந்த பேரதிர்ஷ்டத்தினை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. குலதெய்வத்தின் அருளாசி மட்டும் ஒருவருக்கு நிலையாக இருந்துவிட்டால் அதைவிட வேறு எந்த ஒரு சந்தோஷமும் அவர்களுக்கு தேவையில்லை. இதை நினைத்தால் போதும். இனி என்ன நடந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சாதகமாக எல்லாமும் மாறும் என்பதனை நீயே புரிந்து கொள்வாய். உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய். என்ன நடந்து விட்டது இந்த வாழ்க்கையில், எந்த விஷயம் உன்னை காயப்படுத்தி விட்டது என்று சொல்லி வேதனைப்படாமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையும் தெளிவாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதுமே சந்தோஷமாக இருந்துவிட நீ பழகினால் போதும். இனிமேலும் யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. என் குழந்தைக்கென்று இந்த வராகி கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான அற்புதங்களைத்தான் நடத்தி கொண்டிருக்கிறது. நீ நினைக்கலாம் அம்மா வருகிறாள், பேசிவிட்டு செல்கிறாள் என்று. ஆனால் உண்மையான பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பது இன்று வேண்டுமானால் உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் நடத்துவதை நடத்தி கொண்டுதான் இருப்பேன். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக இவையெல்லாம் உனக்கு புரிய வரும் பொழுது நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நடக்க தொடங்கி விடுவாய். நான் இருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். உன் தாயானவள் உன் மீது கொண்ட அக்கறை போல வேறு யாருக்கு உன் மீது அக்கறை இருக்க முடியும் என்று ஒரு நொடி நீ சிந்தித்துப் பார். எல்லாவற்றையும் தாண்டி நான் எப்பொழுதுமே உனக்கு நல்லதொரு சூழ்நிலையை உருவாக்கி தர தயாராகிவிட்டேன். ஆனால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு நீ சரியான மனப்பக்குவத்தோடு நிற்க வேண்டும். உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதில் எப்பொழுதுமே நீ கவனமாக நிற்க வேண்டும். நல்லது நடக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருந்தால் மட்டும்தான் எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு நீ கேட்டதை எல்லாம் கொடுக்கும். நடப்பது எதுவோ நடக்கட்டும், நாம் நம் வேலையை பார்த்து கொண்டிருப்போம் என்று நீ செல்வாயானால் சுற்றி வருகின்ற நன்மைகள் கூட உனக்கு கெடுதலாக மாறிவிட வாய்ப்புகள் அதிகம் என்று உன் தாயானவள் பல முறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்குகின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்கும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு இருந்து உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிறைவாக தந்திட நான் எப்பொழுதுமே தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எண்ணற்ற நன்மைகள் உன் கண் முன்னாலேயே உனக்கு தெரிய வரும். நீ வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நடப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எங்கேயும் தேடி தேடி அலைந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ இழக்க நினைக்காதே. நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் இந்த வராகியிடமிருந்து உனக்கான நன்மைகள் கிடைக்கும். நீ கேட்டதை விட நான் சிறப்பாகவே நடத்தி கொடுப்பேன். அதனால் எந்த நொடியிலும் மனதை தளரவிட்டு விடாதே. இன்று உனக்கு வாழ்க்கை கொடுத்தது பேரதிர்ஷ்டத்தினுடைய அற்புதமான விடியல். ஏனென்றால் என் குழந்தை, நீ பௌர்ணமியின் இரவில் உறங்கி பௌர்ணமியின் விடியலில் எழுந்திருத்திருக்கின்றாய். இந்த நாளில் நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். எதிர்பாராத மாற்றங்களை எல்லாம் கண்டுகொள்வாய். உனக்கென நான் தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
உனக்காக நான் எதை கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு இதுதான் வாழ்க்கை என்று வாழ நினைக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் நல்லது மட்டும்தானே நடக்கும். எல்லா விஷயங்களையும் கடந்துவிட்டு நீ வாழ வேண்டும் என்று நினைத்தால் இந்த சூழ்நிலைகள் உனக்கு நிச்சயமாக சாதகமாக மாறும். இல்லை, நான் இப்படித்தான் இருப்பேன், என் வாழ்க்கையில் இப்படித்தான் நடக்கும் என்று சொல்லி நீ எல்லாவற்றையுமே எதிர்மறையாக சிந்திப்பாயானால் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட உன்னை காயப்படுத்தி சென்றுவிடும். சில நேரங்களில் உனக்கு கிடைத்த வெற்றியை கூட நீ உணராமல் நிற்கின்றாய். அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? உன்னை சூழ்ந்து வருகின்ற வெற்றியை உனக்கு உணர முடியவில்லை என்றால் எங்கோ நீ உன்னுடைய கவனத்தை சிதறவிட்டு விட்டாய் என்றுதானே அர்த்தம். உன்னுடைய கவனம் சிதறாமல் எப்பொழுதுமே நீ தெளிவாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக கவனிக்க வேண்டும். என்றுமே நான் இருந்து உனக்கு நல்லதை நடத்துகிறேன் எனும் பொழுது இனிமேலும் நீ எதிர்பார்த்த நன்மைகளைத்தான் உனக்கு நான் நடத்தி கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என்றும் என்றென்றும் இந்த சூழ்நிலைகளை கடந்து நீ மனநிறைவான ஒரு வாழ்க்கையை எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடும் நல்ல எண்ணங்களோடும் செய்து கொண்டே இரு. நான் நடத்துவதை நடத்தி கொண்டே இருப்பேன். நீ பெறுவதை பெற்றுக்கொண்டே இருப்பாய். ஆரம்பத்தில் உனக்கு இதுவெல்லாம் சந்தேகத்திற்கு இடமானதாக இருக்கலாம். ஆனால் நடந்த பிறகு பார், இவையெல்லாம் எதனால் நடந்தது, யாரால் நடந்தது, எப்படி நடந்தது, இதில் உனக்கு என்ன நன்மை என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நம்பிக்கை கொண்டும் வாழ்க்கையின் வெற்றியை அடிப்படையாக கொண்டும் நீ செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு செயலிலும் உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் உண்டு. எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் உண்டு. நிறைவேறாத ஆசைகள் எல்லாம் என் பிள்ளைக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நிறைவேறும். உன் மனது எதையெல்லாம் கடந்துவிட துடித்ததோ அதையெல்லாம் நீ கடந்து வருவாய். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென்ற ஒரு மகிழ்ச்சியை நான் கொடுக்கிறேன் என்றால் அது உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தை பொறுத்தது. எண்ணற்ற கஷ்டங்களையும் எண்ணற்ற சோதனைகளையும் நீ தாண்டி வருவாய். இந்த வராகி கொடுப்பது எல்லாம் உனக்கு என்னவென்று நிச்சயமாக புரிய வரும் நேரம் வந்துவிட்டது. அம்மா, நான் உனக்காக இருக்கிறேன் என்பதனை சொல்வதற்காகத்தான் இத்தனை நேரமும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு புரிந்துவிட்டால் நீ வாழ்க்கையை வென்று விட்டாய் என்று அர்த்தம். ஒருவேளை நான் இத்தனை விஷயங்களையும் சொல்லியுமே நாம் நம் வேலையை பார்த்து கொண்டிருப்போம் என்று நீ இருப்பாயானால் உனக்கு நடக்கின்ற நன்மைகள் கூட இனி உன்னை சோதித்து பார்க்கும் என்பதனை நீ உணர்வாய்.
ஒவ்வொரு நாளும் உன்னை தாண்டி உனக்கான என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்ததோ அதையெல்லாம் தடுத்து உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளாக நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். யாருமே இல்லை என்று வருத்தப்படாதே. எந்த நிலையிலும் நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த வராகி உன்னை காப்பாற்றுவாள் என்பது உனக்கு நினைவில் இருந்து கொண்டிருந்தாலே போதும். இனி எப்பொழுதும் நீ நினைத்தது போல அல்ல, நீ நினைக்காததும் சேர்ந்து உன்னை வந்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்கும். எதிர்பார்த்ததையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு தரும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.